إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக.
சலாத்தும் சலாமும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், முஜாஹிதீன்கள், குறிப்பாக ஈமான் கொண்டு நல்லறங்கள் புரிந்த நம்முடைய முன்னோர்கள், இந்த ஜும்மா தினத்தினுடைய அளவிலா நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக இறை தூதர் காண்பித்து தந்த வழிகாட்டல் படி ஹுதுபா என்னும் பிரசங்கம் துவங்குவதற்கு முன்பாகவே பள்ளிவாசலுக்குள் வந்து காணிக்கை தொழுகை இரண்டு ரக்காத்தை தொழுதுவிட்டு பிரசங்கத்தை எதிர்பார்த்து செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிலவட்டுமாக என்ற இனிய பிரார்த்தனையோடு நம்மை படைத்து பரிபாலித்து கண்காணித்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை அஞ்சி வாழும்படி முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்து கொள்கிறேன். ஊசீக்கும் வஇ வஇயாய அவ்வலம் பிதக்வல்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, சிறார்களே, நம் இந்திய நாடு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கோலாகலமாக கொண்டாடி வருகிறது. நாமும் கொண்டாடுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பெற்ற சுதந்திரத்திற்காக ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தின விழா கொண்டாடி அதில் கலந்து கொண்ட வீரர்களின் தியாகத்தை நினைவு கூர்ந்து அந்த வரலாற்றை திரும்ப திரும்ப மக்களின் மனதில் பதிய செய்யும் முயற்சியாய் ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது.
உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் தான் பெற்ற சுதந்திர தினத்தையோ அல்லது அந்த நாடு உருவான தினத்தையோ கோலாகலமாக கொண்டாடி வருகிறார்கள். அந்த வரிசையில் நம் இந்திய நாடு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி வருகின்ற இந்த சூழலில் நம் சிந்தனைகளுக்கு, நம் கவனத்திற்கு அவசியம் கொண்டு பர கொண்டு வரப்பட வேண்டிய செய்திகள் சில செய்திகள் இருக்கின்ற காரணத்தினால் பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னோக்கி செல்லுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக, சுமார் முப்பத்தஞ்சோ அல்லது நாற்பது வருடங்களுக்கோ முன்பாக ஒரு பள்ளிவாசலில் ஜும்மா பயான் நடைபெறுகிறது. பயான் முடித்த உடனே மக்கள் பரபரப்பாக மாறுகிறார்கள். பயான் முடிஞ்சிருச்சு, தொழுகை முடித்த உடனே ஆங்காங்கே கூட்டமாக நின்று கொண்டு ஒரே சலசலப்பு. இமாம் ஒரு பேசக்கூடாத விஷயத்தை பள்ளிவாசலில் பேசிவிட்டார் என்று ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு ஆங்காங்கே கூட்டமாக நின்று கொண்டு பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்படி இமாம் என்னதான் மெம்பர் மேடையிலே பேசினார் என்று அன்றைக்கு யோசித்து பார்த்த பொழுது, சுதந்திர தின வரலா சுதந்திரத்தினுடைய வரலாறை ஜும்மா மேடையிலே பேசியது மாபெரும் குற்றமாக கருதப்பட்ட காலம் ஒரு காலம் இருந்தது. இந்த மிம்பர், குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் பயன்படுத்தக்கூடிய இந்த மெம்பர், கட்டுக்கதைகளை சொல்வதற்கோ பொய்களையும் புரட்டுகளையும் அள்ளி வீசுவதற்கோ ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்ட மெம்பர் அல்ல. இது ஒரு சத்தியத்தை சத்திய முழக்கத்தை கொஞ்சம் கூட மாற்றாமல் யாருக்கும் எவருக்கும் எவனுக்கும் அஞ்சாமல் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட மேடைதான் இந்த மிம்பர் மேடை. ஒரு காலத்தில் நம் சமூகம் அப்படித்தான் இருந்தது என்று குற்றச்சாட்டு சொல்லி நாம் ஒதுங்கிவிட முடியாது. இன்றைக்கும் நம்முடைய சமுதாயத்திலே அதிகமானவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள்.
இந்த தேசத்திற்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல மற்றவர்கள் சொல்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம் சமூகமே இந்த தேசப்பற்று இதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று என்ற எண்ணத்தோடு இருப்பதை சில பகிர்வு மூலமாக நாம் அறிய முடிகிறது. இந்திய சுதந்திர வரலாறு பல தியாகங்கள் கொண்டது. பல கட்டங்களாக நடைபெற்ற இந்த இந்திய சுதந்திர வரலாற்றை யார் உண்மையாக எழுதுகிறார்களோ அந்த உண்மை வரலாற்றை எழுதுபவர்கள் எழுதி முடித்திருக்கிறார்கள். அப்படி எழுதுபவர்கள் இந்த தேசத்திற்காக வேண்டி, இந்த நாட்டிற்காக வேண்டி இஸ்லாமியர்கள் செய்த தியாகங்களை தவிர்த்துவிட்டு இந்திய வரலாறு, சுதந்திர வரலாறே இல்லை என்ற செய்தி நம் சமூக மக்களுக்கு எத்தனை நபர்களுக்கு தெரியும்? இன்றைக்கு காலத்தின் கட்டாயம், கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள், படித்து முடித்த பட்டதாரிகள், பேராசிரியர்கள், பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள், ஏன் உங்களிடத்தில் கேட்கப்பட்டாலும் கூட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸனுடைய ஃபைட்டர்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிறது அல்லவா, சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயரை சொல்லுங்கள் என்று சொன்னால் நம்மால் இரண்டு முஸ்லிம்களுடைய பெயரை கூட சொல்ல முடியாத சூழலில்தான் இன்றைக்கு நம் சமூகம் இருக்கிறது. ஏன் நம்மை பார்த்து மற்றவர்கள் அந்நியர்கள் என்று சொல்ல மாட்டார்கள்? நம் வரலாறு நமக்கு தெரியவில்லை. இந்த தேசம், இந்த இந்திய நாடு நம் நாடு, நம் முன்னோர்கள் ஏகத்துவ கலிமாவை முடிந்தவர்கள், குறிப்பாக மார்க்க அறிஞர்கள் இந்த நாட்டிற்காக வேண்டி இன்னுயிர் நீத்த வரலாறுகள் இன்றைக்கு பர பெருமளவிலே பேசப்படுவதில்லை. இப்படி பேசப்படாத காரணத்தினால் எவன் எவனோ ஒரு வரலாறுக்கும் சொந்தக்காரர்களாக இல்லாதவர்கள் அவர்களை நினைவு கூற வேண்டும் என்று சொன்னால் பல கோடியிலே சிலை வைத்தால்தான் நினைவு கூற முடியும் என்ற நிலையிலே மூவாயிரம் கோடிக்கு சிலை வைத்து சிலருடைய வரலாறுகள் இன்றைக்கு பொய்யாக இன்றைக்கு பேசப்படுகிறது. திட்டமிட்டே ஒரு கூட்டம் சதி செய்து கொண்டிருக்கிறது. திட்டமிட்டே ஒரு கூட்டம் சதி செய்கிறது. இந்த இந்திய நாட்டுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஏதாவது ஒன்று என்று சொன்னால் கோ பேக் பாகிஸ்தான் என்று ஒரு முடக்கத்தை சில நாடக கூட்டங்கள் முடங்கி விடுகிறது. முதல்ல நம் பவர் என்ன, நம் சக்தி என்ன, இஸ்லாம் இந்த இந்த தேசப்பற்றை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது, நம் முன்னோர்கள் இந்த தேசத்திற்காக வேண்டி எப்படி பாடுபட்டார்கள் என்பது புத்தகத்தில் கூட நம்மால் அறிந்து கொள்ள முடியாத சூழல்தான் இன்றைய சூழலில் ஏற்பட்டிருக்கிறது. புக புத்தகத்தை புரட்டினாலும் கூட உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஒரு முப்பது வருடத்திற்கு முன்பாக நாம் பாட பள்ளி பாட பாட புத்தகத்திலே எந்த பெயர் சுதந்திர தியாகிகளாக இன்றைக்கு சொல்லித் தரப்பட்டதோ அதேதான் இன்றைக்கும் நீடிக்கிறது. சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயரை பட்டியலிலே நம்மால் சொல்ல முடியும் என்று சொன்னால் மகாத்மா காந்தியிலே தொடங்கி, வஉசியிலே தொடங்கி, பாரதியாரிலே தொடங்கி, கொடிகாத்த குமரனிலே தொடங்கி ஒரு ஐந்து பேரை நம்மால் தொடர்ச்சியாக சொல்ல முடியும் என்று சொன்னால் ஒரு முஸ்லிம்களுக்கு கூட அங்கே இடம் இல்லையா? நம் இந்திய வரலாறு கொஞ்சம் விசித்திரமானது. நம் இந்திய வரலாறு, இந்த இந்திய வரலாறு கொஞ்சம் விசித்திரமானது. இந்த தேசத்திற்காக வேண்டி பாடுபட்டவர்களை, இந்த தேசத்திற்காக வேண்டி இன்னுயிரை நீத்தவர்களை துரோகிகளாக சித்தரிக்கப்படுகிறது. இந்த இந்திய நாட்டிற்கு எதுவுமே செய்யாதவர்கள், இந்த இந்திய நாட்டிற்காக வேண்டி எதுவும் செய்யாமல் ஆங்கிலேயரிடத்திலே மண்டி மண்டியிட்டு அவர்களுடைய காலை பிடித்தவர்கள் இன்றைக்கு தேச தியாகிகளாக போற்றப்படுகிறார்கள். ஆயிரக்கணக்கு கோடியிலே கோடியிலே செலவு செய்து அவர்களுக்கு சிலை வைக்கப்படக்கூடிய சூழல். இந்த இந்திய நாடு முஸ்லிம்கள் இல்லாமல் இந்திய இந்திய நாடு இல்லை என்கின்ற சொல்கின்ற அளவுக்கு வரலாறு நெடுங்க தியாகச் சுவடுகள் பதிந்திருக்கிறது. அன்பு உறவுகளே, இன்னும் எத்தனை காலம்தான் நமக்கும் இஸ்லாத்திற்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஜும்மா மேடையிலே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த சுதந்திர தினத்தை பற்றி பேசியதின் காரணமாக ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. இன்றைக்கும் நம் மக்களிலே அதிகமானவர்கள் இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இது பேசப்படக்கூடாத ஒரு டாபிக், இந்த டாபிக் நமக்கு தேவையில்லை என்று ஒதுங்கிய காரணத்தினால்தான் எவனெவனோ நேற்று பெய்த மழையிலே இன்று முளைத்த காளான்கள் கூட நம்மை பார்த்து go back Pakistan, go back கபிர்ஸ்தான் என்கின்ற சொல்கின்ற அளவுக்கு கோஷங்கள் எழுப்பப்படுகிறது என்று சொன்னால் நம் வரலாறு நமக்கு தெரியவில்லை.
இன்றைக்கு சுதந்திர தினம். பத்திரிகைகளை புரட்டி பாருங்கள், பத்திரிகையிலே பூத கண்ணாடி வைத்து தேடி பாருங்கள். எவ்வளவு பவர்ஃபுல் உங்களால் கண்ணாடி போட்டு அணிய முடியுமோ அணிந்து தேடி பாருங்கள். அந்த வரலாற்று செய்திகளில் மருந்துக்கு கூட ஒரு முஸ்லிம்களும் இடம் பெற்றிருக்க மாட்டார்கள். அப்படி இடம் பெற்றிருந்தால் ஒரு உப்புக்கு சப்பான் என்று தமிழிலே சொல்லப்படுவதை போல ஒரு பேருக்கு ஒரு முஸ்லிமை சொல்லியிருப்பார்கள். இதெல்லாம் எதை காண்பிக்கிறது? இந்த நாட்டுக்கும் நமக்கும், அதாவது தமிழில் ஒன்று சொல்லுவார்கள், திரும்ப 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 ஒரு பொய்யை உரைக்கின்ற பொழுது, திரும்ப திரும்ப அழுத்தமாக ஒரு பொய் சொல்ல பகிரப்படுகின்ற பொழுது நாளடைவில் அந்த பொய் உண்மையாக மாறிவிடக்கூடிய சூழல் இன்றைக்கு நம் சமூகம், குறிப்பாக சுதந்திரத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள்ள பங்கு மறைக்கப்பட்டு, புதைக்கப்பட்டு, இரட்டடிப்பு செய்யப்பட்டு, அதிலே கலவை செய்யப்பட்டு நம் சொந்தங்கள், நம் முன்னோர்கள் செய்த இந்த வரலாறெல்லாம் கிட்டத்தட்ட மறைந்தே போய்விட்டது என்ற கூடிய சூழல்தான் இன்றைக்கு நிலவி இருக்கிறது. பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஒரு ரெண்டு பேர் முஸ்லிம் சுதந்திர போராட்ட வீரர்களை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் திணறி போகிறான். பேரு தெரியல. கொஞ்சம் ஒரே ஒரு வரலாற்று சிந்தனையை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வரு வருவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய துறைமுகம், தூத்துக்குடியிலே அமைந்திருக்கக்கூடிய துறைமுகம், என்ன பெயர் வைத்திருக்கிறார்கள் அந்த துறைமுகத்திற்கு? ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். இந்த பெயருக்கு பின்னால் சுதந்திர வரலாற்றை நமக்கு எப்படி போதிக்கப்பட்டது? இன்றைக்கு சுதந்திர வரலாறு நம்ம அடுத்த கட்ட தலைமுறைக்கு எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது? ஒரு சினிமா படத்தை எடுக்கிறார்கள், அவர்களுக்கு தகுந்த மாதிரி வரலாற்றை திரித்தும் பிரித்தும் வடிவமைக்கிறார்கள். அந்த ஒன்றை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்த்து இவர்கள்தான் உண்மையான ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் என்று மக்களுக்கு மத்தியிலே ஒரு பொய்யை சொல்லி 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 நம் இளைஞர்களுக்கு கூட, நம் சிறார்களுக்கு கூட இன்றைக்கு நம் சுதந்திர வீர போராட்ட வீரர்களுடைய பெயரை சொல்ல தெரியாத ஒரு சூழலுக்கு இன்றைக்கு திட்டமிட்டே நம் சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னா நான் சின்ன வயசுல படித்ததிலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு பள்ளிக்கூடத்திலே சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒரு நாடகம் நடத்தப்படுகிறது. தவறாமல் ரெண்டு பேர் அந்த நாடகத்தில் இருப்பாங்க. ஒருத்தர் கப்பலோட்டிய தமிழன், இன்னொருத்தர் ஒரு பையனை ஒரு வேஷம் போட்டு கொடிகாத்த குமரன் என்று ஒன்றை சொல்லுவார்கள். நாங்கள் யாருடைய தியாகத்தையும் நாம் உதாசீனப்படுத்தவில்லை, அப்படி படுத்தவும் கூடாது. அதே நேரத்தில் இஸ்லாமியர்களை ஏன் மறைத்தார்கள்? நமக்கும் இந்த தியாக இந்த திருநாட்டிற்கும் நம் முன்னோர்கள் செய்த சிந்திய ரத்தத்தை ஏன் மறைத்தார்கள்? ஏன் மறைத்தார்கள்? நம் மீது அப்படி என்ன வன்மம்? இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் நம் வரலாறு நாம் அறிய முற்படவில்லை, நம் அடுத்த கட்ட தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க நாம் முன்வரவில்லை. இன்றைக்கும் கூட வ உ சியை தவிர்த்துவிட்டு, கொடிகாத்த குமரனை தவிர்த்துவிட்டு, பாரதியாரை தவிர்த்துவிட்டு சுதந்திர தினத்தை கொண்டாடவே முடியாத சூழலில் இருக்கிறதே. சுருக்கமாக ஒன்று சொல்லிக் கொள்வேன், வ உ சிதம்பர பிள்ளை சுதந்திரத்திலே அவருடைய பெயர் என்ன இடம் பெற்றிருக்கிறது? கப்பல் ஓட்டிய தமிழன் என்று சொல்லுவார்கள். நம் குழந்தைகளும் அப்படித்தான் சொன்னார்கள். நான் குழந்தையாக இருக்கும் பொழுதும் அப்படித்தான் சொல்லப்பட்டது. அன்றைக்கும் கப்பல் ஓட்டிய தமிழன் தான். ஆனால் உண்மை வரலாறு என்ன? நடுநிலையாளர்கள், வரலாற்றை சரியான முறையிலே பகுப்பாய்வு செய்தவர்கள், இறைவன் கொடுத்த வரமாக இந்த உலகத்திற்கு அவர்கள் உண்மையை சொன்ன காரணத்தினால் உண்மை வரலாறுகள் நமக்கு வந்திருக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு நாம கொண்டு போய் சேர்க்கணும். கப்பல் ஓட்டிய தமிழன் என்று சொன்னால் வ உ சியை மட்டும்தான் சொல்ல வேண்டுமா? வ உ சி செய்த தியாகங்கள் என்ன? ஆங்கிலேயனுக்கு எதிராக கடல் வாணிபம் செய்யக்கூடாது என்று சொன்ன பொழுது அவர்கள் ஒட்டுமொத்த போராட்ட வீரர்கள், முக்கியமானவர்கள் ஒரு கமிட்டியை அமைக்கிறார்கள். பத்தொன்பது பேர் கொண்ட கமிட்டி. அதில் கப்பல் விடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த கமிட்டிக்கு ஜெனரல் செக்ரட்டரியாக ஒரு முக்கிய பொறுப்பிலே இருக்கக்கூடிய ஃபக்கீர் முகமது ராவுத்தரை உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? இன்றைக்கு நம் இலசுகள்கிட்ட போய் ஃபக்கீர் முகமது ராவுத்தர் என்று சொன்னால் சிரிப்பார்கள். கப்பல் ஓட்டிய தமிழன் என்று சொன்னால் தெரிகிறது. பக்கீர் முகமது ராவுத்தர்னா யாருக்கும் தெரியல. வரலாறு, உண்மை வரலாறு வெளியிலே கொண்டு பட கொண்டு வர வேண்டும் பட வேண்டும் சகோதரர்களே. கப்பல் ஓட்டிய தமிழனை ஓரமாக வைக்க வேணாம், அது அப்படியே இருக்கட்டும். இன்றையிலிருந்து இந்த புரிதலும் நமக்கு வேணும். கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சி மட்டுமல்ல, சீஃப் ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்த அந்த கம்பெனிக்கு தலைமை வகித்தவர் பக்கீர் முகமது ராவுத்தர், அவருக்கு துணையாக இருந்தவர் வ உ சி. இன்றைக்கு ஏன் பக்கீர் முகமது ராவுத்தரை மறைத்தார்கள்? ஒரே ஒரு காரணம்தான், இவன் அவர் முஸ்லீமாக இருக்கிறார். முஸ்லிம் என்ற ஒரே காரணத்தினால் நம் தியாகங்கள் பல வகையிலே மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக சுதந்திர தின அந்த தியாக வரலாற்று சுவடுகளிலே நம் பெயர் சுத்தமாக தெரியாத அளவுக்கு காணாமல் போய்விட்டது.
பாருங்கள், வ உ சி கொடிகாத்த குமரன் என்று சொல்லுவார்கள். என்ன நடந்தது? இந்திய தேசிய கொடியை, அன்று இருந்த கொடியை ஏற்றி கொண்டு செல்பவர்களுக்கு கடுங்காவல் தண்டனை என்று அறிவிக்கப்பட்டது. கடுமையான போராட்டம், யாருமே முன்வரவில்லை. ஒரே ஒருத்தர் மட்டும் வந்தார். அவருடைய பெயர் திருப்பூரிலிருந்து குமரன், ஹிந்து சகோதரர். இவர் மட்டும்தான் கொடி பிடித்தாரா? வரலாறை புரட்டி பார்க்கிறோம். உண்மை வரலாறுகளை ஆய்வு செய்து தொகுத்தவர்கள் அவர்கள் கொடுத்த செய்தியை பார்க்கிறோம். கொடி பிடித்தவர்கள்ல இவர் மட்டும்தான் ஹிந்து, இவர் அல்லாமல் திண்டுக்கல் சேர்ந்த மைதீன் கான், சென்னையிலிருந்து அக்பர் அலி, இப்படி பல பேர்கள் இஸ்லாமியர்கள் அங்கே இடம் பெற்றிருக்கும் பொழுது ஏன் இந்த உலகம் கொடிகாத்த குமரனை மட்டும் நினைவுபடுத்தி கொண்டு வருகிறது? நம் சமூகம் இனியும் எந்த விஷயத்திலும் அலட்சியமாக இருக்கக்கூடாது. நாட்டு பற்றும் இஸ்லாமும் இஸ்லாம் போதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான், இஸ்லாமால் போதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் நாட்டு பற்று என்பதையும் மறந்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம் வரலாறுகளை தெரிந்து அதை நம் அடுத்த சந்ததிகளுக்கு, நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பையும் அந்த கடமையும் செய்வதற்கு இறைவன் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய ஜும்மாவினுடன் ஜும்மாவின் சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்ட செய்தி சுதந்திர வரலாற்றில் இஸ்லாமியர்களுடைய பங்கு என்று ஒரே ஒரு கருப்பொருளை மையமாக வைத்து ஒரே ஒரு புள்ளி மட்டும்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய சுதந்திர வரலாற்றை புரட்டி பார்த்தால் அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய இடத்திலே இருப்பவர்கள் இஸ்லாமிய சமுதாயம், இஸ்லாமியர்கள்தான். தியாகத்தாலும், அது உயிர் கொடுத்த தியாகமாக இருந்தாலும் பொருள் கொடுத்த தியாகமாக இருந்தாலும் இஸ்லாமியர்கள்தான் முதல் இடலிலே இடத்திலே இருக்கிறார்கள் என்பது நமக்கு பெருமையான ஒரு விஷயம். நம் நிலைப்பாடு என்ன? நம்மை பார்த்து எப்படி விமர்சனம் செய்யப்படுகிறது? நாம் ஏதோ அமேசான் காட்டிலிருந்து இங்கே வந்த மாதிரி, சவுதியிலிருந்து நம்மளை வந்து என்ன பண்ண மாதிரி, இம்போர்ட் பண்ண மாதிரி. இது விளையாட்டாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்றைக்கும் நாம் விளையாட்டாக எடுத்துட்டோம்னா ஒரு அழகாக ஒரு வார்த்தை தமிழில் சொல்லுவாங்க, தூங்கும்போது கூட காலை அசைச்சிட்டே தூங்கணும், இல்லாட்டி மையத்துன்னு அடக்கிடுவாங்கன்னு. அதே மாதிரி நம் பவர் என்ன, நாம் யார், நமக்கும் இந்த நாட்டிற்கும் என்ன சம்பந்தம், நாம் இல்லை என்று சொன்னால் இந்த நாடு இல்லை. இந்தியன் என்று சொல்லுவதற்கு சொல்லிக் கொள்வதில் நாம் பெருமை அடைகிறோம். இந்தியன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நம்மை எவன் அந்நியன் என்று சொன்னாலும் அவருக்கு தக்க பதிலடி அடி கொடுப்பதற்கு உண்மை வரலாறுகள், உண்மையான ஹிஸ்டரி நம்ம கையில் இருக்கும்போது நாம் ஏன் சில ஓநாய்களுடைய கதறுகளுக்கு நாம் அடிபணிய வேண்டும்? நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு குறிப்பாக இந்த இடத்துல நான் பதிவு செய்யக்குள்ள விஷயம், கப்பல் ஓட்டிய தமிழனா வஉசின்னு சொல்லுங்க, கூட சேர்த்து ஃபக்கீர் முகமது ராவுத்தர்னு சொல்லுங்க, கொடிகாத்த குமரனா குமரன் என்று சொல்லுங்கள், அதோடு இணைத்து அக்பர் அலின்னு சொல்லுங்க, அதோடு இணைத்து மைதீன் கான் சொல்லுங்க. இதெல்லாம் வரலாறில் இடம்பெற்றவர்கள். அதே மாதிரி வேற யாராவது பேரை சொல்றாங்களா, திப்பு சுல்தான் பேரை சொல்லுங்க. இப்படி நம்மை மதம் பார்த்து கூறு போடக்கூடிய வேலை இன்றைக்கு ஜரூராக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து அதை அந்த சவாலை எதிர்கொள்ளக்கூடிய பொறுப்பும் ஒரு காலமும் நம்மிடத்திலே இருக்கிறது. அதை நாம் தவறுவிட்டு விடக்கூடாது என்பதை ஒரு முக்கிய செய்தியாக இந்த நேரத்திலே நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நாம் இந்தியர்களாக இருப்பதிலே நாம் பெருமையடைகிறோம். நம் வழிபாடு இஸ்லாம் என்பதிலே கொஞ்சம் கொஞ்சம் கூட நாங்கள் தளர்வு விட மாட்டோம், கொஞ்சம் கூட நாங்கள் சளைக்க மாட்டோம். நாங்கள் இந்தியர்கள், எங்கள் வழிபாட்டு முறை இஸ்லாம் என்ற நாங்கள் மற்ற மனிதர்களோடு ஒற்றுமையாக வாழ்வோம், அதுதான் எங்கள் மார்க்கம் போதிக்கிறது என்ற முழக்கத்தோடு இந்த சுதந்திர தின செய்தியை ஒரு ஜும்மாவினுடைய செய்தியாக உங்களுக்கு மத்தியிலே நான் கூறுகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நாம் அனைவரும் ஒற்றுமையாக மனித நேயத்தோடு வாழுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முக்கிய அறிவிப்பு போன வாரம் உங்களுக்கே தெரிந்திருக்கும். நம் பள்ளியினுடைய விஸ்தீரணம் கண்டிப்பாக ஜும்மாவுக்கு இன்னும் பெரிய அளவுக்கு இந்த பள்ளி கட்டப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. வேலை தொடங்கிவிட்டது, தாராளமாக உதவுங்கள். அடுத்த அறிவிப்பு, நமது ஜாமியா அஸ்ஹரனுடைய பள்ளியில் நாளையும் நாளை மறுதினமும் இன்ஷா அல்லாஹ் தீனியாத்தும் அண்டு ஹிஃபுல் பட்டமளிப்பு விழா முப்பெரும் விழாவாக தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த மஹல்லாவை சேர்ந்த பிள்ளைகளும் அங்கே ஓதுகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களும் தீனியாத் பிரிவிலே பட்டம் வாங்குகிறார்கள். திரளாக அந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.